அவர்கள் நம்பிக்கைக்கு பரிசு கிடைக்கப் போகிறது. திடீரென அது வந்தது. ஒரு தங்கலிங்கம், கடவுளின் உருவமாக அறியப்படுவது. அங்கே அந்த பகுத்தறிவாளரின் நிகழ்ச்சியில் பிரேமானந்திற்கும் அதே விதமான வலி.
வலிக்கிறது. அவர் வயிறு வலிக்கிறது. அவர் முன்பு உள்ளே வைத்திருப்பார். பெரும்பாலான மந்திரவாதிகள் பின்பற்றும் முறை இது. உண்மையில் அவர் அதை விழுங்கி விடுவது உண்டு. ஆனால் அதை இப்போது அவர் நிறுத்திவிட்டார்.
அவர் இப்போது நிறுத்திவிட்டார் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏனெனில் இப்போது அவர் தன் கையில் ஒரு கைத்துண்டு வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆக அவர் அந்த துண்டை தனது வாயருகே கொண்டு செல்லும் போது?
ஆம், வாய். சில சமயங்கள் அவர் ஒரு மடக்கு தண்ணீர் அருந்துவதுண்டு. அப்படியே அதை வாயில் போட்டுக்கொள்வார்.
எப்போதும் அதை வாந்தி எடுக்கிறாரா?
ஆம், அதை இப்படி வாந்தி எடுப்பார். சில சமயம் அதை ஒரு துண்டில் மறைத்து இப்படி செய்வார். பின் அதிலிருந்து அதை கீழே போடுவார்.
அற்புதங்கள் செய்வதால் ஏற்படும் சக்தி இழப்பு கடவுளுக்கே கூட அதிகப்படியானது என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கூட்டத்தினரின் அதிர்ச்சி அலறல்களுக்கு இடையே சாய்பாபா சரிந்தார். மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருக்கும் அவரது அலுவலர்கள் செயலில் இறங்கினர். எங்கும் அச்சம் பரவியது. எல்லா அதிகாரத்தையும் கைப்பற்றக்கூடியதாக கருதப்பட்ட ஒரு நிறுவனம் திடீரென தனது பிடியை நழுவிவிட்டது போல் தெரிந்தது. சாய்பாபா அவசரம் அவசரமாக சக்கர நாற்காலியில் மேடையிலிருந்து அகற்றப்பட்டார். ராம் குடும்பத்தினருக்கு பெரும் சோகம் வர இருந்தது. அலாயாவின் பெற்றோர்கள் தங்கள் மகனிடம் ஏற்பட்ட மாற்றத்தை கவனிக்கத் தொடங்கினர். அவன் முன்பு போல் மகிழ்ச்சியாக இல்லை. இந்தியாவில் கூட, இந்த சந்திப்புகளுக்கு செல்வதில் கூட நான் அவன் வெளிவருவதற்காகவே காத்திருப்பேன். அவன் உள்ளே செல்வதற்கு மகிழ்ச்சியாக இருந்தான். ஆனால் வெளியே வர அத்தனை மகிழ்ச்சியாக இல்லை. எனக்குள் ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டது. ஏதோ தவறு நடப்பதை நான் உணர்ந்தேன்.
அலாயாவின் செய்கைகள் குறித்து எங்களுக்கு அக்கறை இருந்தது.
அதனால் அவனிடம் நேரடியாக கேட்க முடிவெடுத்தோம். அலாயா சரி என்று கதை முழுவதையும் சொல்ல துவங்கிய போது நான் அறிந்ததை விட மிக அதிகமாக இருந்தது. உண்மையில் ஒவ்வொரு சந்திப்பின் போதும் சாய்பாபாவால் அவன் பாலியல் ரீதியாக பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறான்.
ஒரு அம்மாவாக அப்பாவாக அவன் சொல்வதை கேட்டபோது எப்படி உணர்ந்தீர்கள்? எல்லாம் துடைத்தெறியப்பட்டுவிட்டது. நான் சாய்பாபாவிற்காக கொண்டிருந்த உணர்வு, அவரை ஒரு வாழும் கடவுளாக மனதில் ஏற்றிருந்த தன்மை. ஆனால் எனது மகனை கொடுமைப்படுத்தியிருக்கிறார். இத்தனை காலமாக நான் முழுவதும் ஏமாற்றப்பட்டவளாக உணர்ந்தேன். நான் தான் எனது மகனை இதனுள் இழுத்து விட்டேன். இந்த மனிதனை முழுவதுமாக நம்பும்படி கூறினேன். சாய்பாபா ஒரு ஏமாற்றுக்காரர். தனது பக்தர்களிடமிருந்து முழுமையான அன்பை பெற்றுக்கொண்டு தன்னை பற்றி மட்டுமே அக்கறை கொண்ட ஒரு மனிதர். இப்பொழுது எனக்கு தெரிகிறது, அவர் உண்மையில் என்னை பற்றி கவலைப்படவே இல்லை. அவருக்கு என் மகன் மட்டுமே வேண்டியிருந்தது.
நான் முதலில் சொன்னது என்னவென்றால், அலாயா, நீ எங்களிடம் அந்த ஒன்றை மட்டுமே கூறினாய். நீ ஏன் எங்களிடம் அனைத்தையுமே முன்பே கூறவில்லை? ஏன் இத்தனை நாட்கள் காத்திருந்தாய்?
ஏன் உனது பெற்றோர்களிடம் நீ கூறவில்லை?
அவர்களிடம் கூறக்கூடாதென அவர் என்னிடம் சொல்லியிருந்தார். அவர் என்னை மிரட்டினார். நான் சொல்வதைப் போல் செய்யாவிட்டால் உனது வாழ்வு முழுவதும் துன்பங்களாலும் வலிகளாலும் நிரம்பியிருக்கும் என்று அவர் கூறியது எனக்கு இன்னமும் ஞாபகம் உள்ளது. இதை கேட்பது எனக்கு மிக அதிகப்படியானதாக இருந்தது. 16 வயதில் நான் சொல்வதை செய்யாவிட்டால் உனது வாழ்வு துன்பங்களாலும் வலிகளாலும் நிரம்பியிருக்கும் என்று கடவுள் சொல்வதை கேட்பது. அவன் சொன்னான். எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. நிறுவனத்தின் சரிவிற்கு நான் காரணமாகி விடுவேனோ என்று,
எங்களை இழந்து விடுவானோ என்று.
என்னுடைய பெற்றோர்களை இழந்து விடுவேனோ என பயந்தேன். நீங்கள் சாய்பாபா பக்கம் சேர்ந்து கொள்வீர்களோ, நான் எனது குடும்பத்தை இழந்து யாருமின்றி தனித்து விடப்படுவேனோ என பயந்தேன்.
நீங்கள் ஒரு காலத்தில் மிகவும் போற்றிய இவற்றை பற்றி இப்போது என்ன நினைக்கிறீர்கள்?
என்னை பொறுத்தவரையில் இவற்றை பார்க்கும்போது ஒரு வரிதான் ஞாபகத்திற்கு வருகிறது. இந்த பெட்டியில் இருப்பவை அனைத்தும் லஞ்சம். ஆம்.
78 வயதில் சாய்பாபா தளர்ந்து விட்டார். அவரது செல்வாக்கும் குறைகிறது. எனினும் இந்தியாவின் அதிகார மையத்தில் அவருக்கு இருக்கும் செல்வாக்கு எப்போதும் போல் வலிமையானதாகவே இருக்கிறது. பிரதமர்கள், அதிபர்கள், நீதிபதிகள், தளபதிகள் எல்லோரும் அவரது ஆசிரமத்திற்கு சென்று அவரை வணங்குகின்றனர்.
பெருமதிப்பிற்குரிய இந்திய ஜனாதிபதி
புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் கூட அவருக்கு மரியாதை செலுத்துகிறார்.
மதிப்பிற்குரிய திரு மன்மோகன் சிங்.
உயர்ந்த நிலையில் இருக்கும் பலரும் 30 வருடங்களாக அவரை சுற்றியிருக்கும் வதந்திகளை அறிந்தே இருக்கின்றனர். 3 ஆண்டுகளுக்கு முன் சாய்பாபாவின் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து முன்னாள் பிரதமர் வாஜ்பேயி ஒரு அதிகாரப்பூர்வ குறிப்பு அளித்தார். குற்றச்சாட்டுகள் மோசமாக இட்டுக்கட்டப்பட்டவை என்று கூறினார். இந்திய அரசிற்கு ஏதேனும் தெரிந்திருந்ததா? அவர்கள் கூறுவதைப் போல சாய்பாபா களங்கமற்றவர் என்பதை நிரூபிக்க அவர்கள் ஏதேனும் விசாரணை மேற்கொண்டனரா? ஏன் வரிசையாக வந்த அரசுகள் அவருக்கு இத்தனை ஆதரவை தெரிவித்தன என்பதை அறிய நான் இந்தியாவின் அரசியல் இதயமான புதுதில்லிக்கு சென்றேன். திரு வாஜ்பாயி அவர்களின் உரையின் உட்கருத்தை தாங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா?
ஆம், குற்றச்சாட்டுகள் அடிப்படை இல்லாதவை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன்.
சாய்பாபா மீதான குற்றச்சாட்டுகளின் தன்மையை அறிவீர்களா?
ஆம், நான் சிலதை படித்திருக்கிறேன். நான் சாய்பாபாவை நன்கு அறிவேன். இவர்களையும் நான் நன்கு அறிவேன். வாஜ்பாய் சொல்லியிருப்பதுதான் சரியான நிலை என்று நான் சொல்வேன்.
திரு ஜோஷி மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர்களின் சரியான நிலை என்பது சாய்பாபாவுடன் சேர்ந்து நிற்பதாகவே இருந்தது. சமீபத்திய தேர்தல்கள் வரை இந்திய அரசில் அவர் ஒரு மூத்த அமைச்சராக, ஒரு சக்தி வாய்ந்த மனிதராகவே இருந்திருந்தார். இந்தியாவின் முன்னாள் பிரதமரின் கடிதத்தின் விளைவாக வருங்காலத்தில் சாய்பாபா மீது விசாரணைகள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சமரசம் செய்யப்பட்டு விட்டதா என்பதை நாங்கள் அறிய விரும்பினோம். அரசு புலனாய்வு சாத்தியம் என்று தாங்கள்?
இல்லை, இல்லை, இல்லை. இது பொய் குற்றச்சாட்டுகள் அடிப்படையிலான வழக்கு. அதை பற்றிய கேள்வியே BBC இதில் சம்பந்தப்பட்டிருப்பது என்பது எனக்கு தெரியும். இங்கிலாந்தைச் சேர்ந்தவர்கள் சாய்பாபாவின் மீது குற்றம் சுமத்துகிறார்கள் என்பதும் தெரியும். ஆனால் அதற்காக அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் உண்மையாகிவிடாது.
அரசின் முன்னணி உறுப்பினர்கள் பலரும் சாய்பாபாவுடன் தொடர்பு கொண்டிருப்பவர்களாக காணப்படுவதால் இந்திய அரசு தனக்குத்தானே களங்கம் ஏற்படுத்திக் கொண்டுவிடும் ஆபத்து இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை மட்டுமே நாங்கள் அறிய விரும்புகிறோம்.
இல்லை, இல்லை, அப்படி இல்லை.
திரு ஜோஷியால் விமர்சனங்களை பொறுக்க முடியவில்லை. அவர் நிதானம் இழக்கத் தொடங்கியிருந்தார்.
சாய்பாபாவின் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்பதே உங்கள் நோக்கம்.
வாஜ்பாயின் மீதும் பகவதியின் மீதும் அவதூறு பரப்ப வேண்டும் என்பதே உங்கள் நோக்கம். ஆம், அதுதான், அதுதான். அதற்கு மேல் ஒன்றும் இல்லை.
இல்லை, ஆனால்
ஆம் என்று எனக்கு தெரியும்.
இல்லை, இல்லை.
ஆம். இல்லை, இல்லை, இல்லை. என்னுடைய நிலையில், என்னுடைய தகுதியில் உள்ள ஒரு அமைச்சரை பேட்டி காண்பதின் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
ஆம், எனக்கு புரிகிறது.
இல்லை, இல்லை, உங்களுக்கு புரியவில்லை.
நான் கண்டுபிடித்த வரையில் எல்லா அரசுகளும் சாய்பாபாவால் ஈர்க்கப்படவில்லை. இந்த குற்றச்சாட்டின் தன்மை உலகளவில் ஒரு எச்சரிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு சிறுவன் வெளியிட்ட அதிர்ச்சிகரமான தகவல்களுக்கு பிறகு ஸ்வீடனில் ஒரு சாய்பாபா பள்ளி மூடப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அரசும்